الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق صدق الله مولانا العليم وقال نبينا صلى الله عليه وسلم الحجاج والأمار وفد الله صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹு தஆலா எமக்கு இந்த உலகத்தில் வாழும் பொழுது அதிகமான கடமைகளை எங்களுக்கு தந்திருக்கின்றான். சுன்னத்தான கடமைகள், ஃபர்லான கடமைகள் என்று இரண்டாக பிரித்து தந்திருக்கின்றான். இந்த கடமைகள் எல்லாம் எதற்காக வேண்டி அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான் என்றால், நாங்கள் அல்லாஹுவை திருப்திப்படுத்த வேண்டும், அவனுடைய சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இப்படியான அமல்களை எங்களுக்கு தந்திருக்கின்றான். நாங்கள் அனைவரும் சில நாட்களுக்கு முன்னால் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடித்து ரமலானை அழகான முறையில் வழி அனுப்பி வைத்தோம். அதற்கு பின்னால் அல்லாஹ் ரமலானுக்கு பின்னால் இன்னும் ஒரு அமலை தருவதற்கு இருக்கின்றான். அதற்காக வேண்டி முழு உலகத்திலும் உள்ள மக்கள் சாரி சாரியாக அந்த இடத்தை அடைவதற்காக வேண்டி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். முழு உலகத்திலும் வாழக்கூடிய மக்கள், இலங்கை வாழ் மக்கள் மாத்திரமல்ல, முழு உலகத்திலும் வாழக்கூடிய முஸ்லீம்கள் அனைவரும் அதற்குரிய தயாரிப்புகளை ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் ஹஜ்ஜுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல கூறும் பொழுது, இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரகம் வஹுதல் லில் ஆலமீன். அதாவது முதன் முதலாக இபாதத்துக்கென்று வணக்க வழிபாடுகளுக்கென்று கட்டப்பட்ட அமைக்கப்பட்ட பள்ளிவாயல் அந்த பக்கா என்று சொல்லக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய அந்த கபத்துல்லா என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த கபத்துல்லாவுடைய பெருமதி, இந்த கபத்துல்லாவுடைய மகிமை, இந்த கபத்துல்லாவுடைய அந்தஸ்து அதிகம் அதிகமாக குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் அல்லாஹும் அவனுடைய நபியும் சொல்லியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கென்றால், ஹசரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே மலக்குமார்கள் அந்த காபத்துல்லாவை நிர்மாணித்தார்கள் என்ற வரலாறுகள் எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது. அதற்கு பின்னால ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்தார்கள், கட்டினார்கள். அதற்கு பின்னால ஒரு வெள்ள பிரளயம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்துல ஒரு வெள்ள பிரளயம் ஏற்பட்டதற்கு பின்னால அந்த காபத்துல்லா கொஞ்சம் அழிக்கப்பட்டது. அதற்கு பின்னால அந்த காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்கின்றார்கள். புனர் நிர்மாணம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கின்றார்கள். எப்படி ஒப்படைக்கின்றார்கள்? வைது யர்ஃபு இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அந்த ஒப் கொடுத்த வேலையை ஒப்ப முடித்துவிட்டு ஒப்படைக்கும் பொழுதோ, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம். யா அல்லாஹ், நீ எங்களிடத்தில் ஒப்படைத்த அந்த வேலையை நாங்கள் முடித்து விட்டோம். யா அல்லாஹ், நீ எங்களை பொருந்திக் கொள்வாயாக என்று துஆ செய்தார்கள். அது மாத்திரமல்ல, அடுத்த துஆ வஜஅல்னா முஸ்லிமைனி லக், உங்கள் உனக்கு விருப்பமான முஸ்லீம்கள் முஸ்லீம்களா முஸ்லீம்களிலும் ஒரு இருவராக எங்களை ஆக்கி விடுவாயாக என்ற எளிமையான ஒரு துஆவை ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்கள் பெருமை அடிக்கவில்லை, அவர்கள் இந்த எந்த பேனரும் அடிக்க தொங்கவிடவில்லை, நான் தான் இந்த காபத்துல்லாவை கட்டியவன் என்பதாக வரலாறுகளே இல்லை. சகோதரிகளே, எளிமையான ஒரு துவாவை தான் செய்தார்கள். யா அல்லாஹ், நீ என்னிடத்துல ஒப்படைத்த அந்த வேலையை நான் முடித்து விட்டேன், யா அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்வாயாக என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த காபத்துல்லாவை கட்டி முடித்தது மாத்திரமல்ல, அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உத்தரவிடுகின்றான். இப்ராஹிம் வஅதின் ஃபின்னாசி பில் ஹஜ், ஏ இப்ராஹிமே, நீங்க இப்ப காபத்துல்லாவை கட்டி முடித்து விட்டீர்கள், இப்ப உங்களோட டியூட்டி என்ன, இப்ப உங்களுடைய வேலை என்ன? நீங்கள் மக்களை மக்களை அழைக்க வேண்டும் ஹஜ் செய்வதற்காக, உம்ரா செய்வதற்கு வரும்படி மக்களை அழைக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி சொல்லுகின்றான். அவர்கள் என்ன செய்வார்கள்? மக்களை நீங்கள் அழையுங்கள், ஹஜ் செய்வதற்கு வரும்படி அழையுங்கள். யாதூ கரிஜாலன் வஅலா குல்லி லாமிரின் யாதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீ, அவர்கள் என்ன செய்வார்கள்? நடை பா நடை நடையாக வருவார்கள், நடந்து வருவார்கள். அது மாத்திரமல்ல, களைப்பற்ற ஒட்டகங்களில் எல்லாம் வருவார்கள். எங்கிருந்து வருவார்கள்? மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக், மிகவும் தூரமான இடத்திலிருந்து, மிகவும் தொலை தூரத்திலிருந்து அந்த காபத்துல்லாவை நாடி ஹஜ் செய்வதற்காக வேண்டி வருவார்கள். எனவே நீங்கள் அந்த மக்களை கூவி அழையுங்கள் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த காபத்துல்லாவுடைய இந்த ஹஜ்ஜுடைய கடமைகளை எடுத்துக்கொண்டால் கண்ணியத்துக்குரியவர்களே, இது ஒரு குடும்பத்துடைய வரலாறு பின்னணியை தான் ஞாபகம் வருகின்றது. ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் இஸ் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகம்தான் இந்த ஹஜ்ஜுடைய கடமை வந்தால் ஞாபகத்துக்கு வருகின்றது. கணித்துக்குரியவர்களே, இந்த காபத்துல்லாவை எடுத்துக்கொண்டால் காபத்துல்லாவுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை முதன் முதலில் காபத்துல்லாவுக்கு தான் இறக்குகின்றான். நூத்தி இருபது ரஹ்மத்துக்கள் ஒவ்வொரு நாளும் இறங்குகின்றது. அதுல முதலாவது அறுபது ரஹ்மத் அந்த காபத்துல்லாவை தவாப் செய்யக்கூடியவர்களுக்கு, அதே போன்று நாற்பது ரஹ்மத் அந்த காபத்துல்லாவுல தொழக்கூடியவர்களுக்கு, அதே போன்று இருபது ரஹ்மத் அந்த காபத்துல்லாவை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு என்பதாக எங்களுக்கு வரலாறுகள் ஹதீஸ்கள் சொல்லித் தருகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, அந்த காபத்துல்லாவுக்கு சூழால முன்னூறுக்கும் அதிகமான நபிமார்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று வரலாறுகள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த காபத்துல்லா இருக்கின்றதே, அந்த காபத்துல்லாவுல பல விதமான அத்தாட்சிகள் இருக்கின்றது என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அல் குர்ஆன்ல கூறி காட்டுகின்றான். நாங்கள் பார்க்கின்றோமா இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜிக்கு முழு உலகத்திலிருந்தும் உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கென்று எத்தனையோ லட்சக்கணக்கான எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் செல்லுகின்றார்கள். ஆனால் எங்கேயாவது நாங்கள் கேள்விப்பட்ட வரலாறு உண்டா? இந்த காபத்துல்லாவுல இந்த முறை ஹஜ்ஜி செய்ய முடியாது, இந்த காபத்துல்லாவுல இந்த முறை உம்ரா செய்ய முடியாது, இடம் இல்லை, இடம் பற்றாக்குறையாக இருக்கின்றது, சாப்பாடு பற்றாக்குறையாக இருக்கின்றது, பழங்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றது என்ற கேள்விப்பட்ட வரலாறுகள் இருக்கின்றா? இல்லை சகோதரிகளே. எத்தனை கோடி மக்கள் ஓ சென்றாலும் அத்தனை கோடி மக்களையும் அந்த காபத்துல்லா அந்த வீடு அவர்களை உள்வாங்கிக் கொண்டே இருக்கும். அது மாத்திரமல்ல, மா உ ஜம்ஜம், கண்ணியத்துக்குரியவர்களே, ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தனு தன்னுடைய மகன் இஸ்மாயிலையும் தன்னுடைய மனைவி ஹாஜரையும் பற்ற அதாவது பாலை வனத்துல வெறும் கண்ணியத்துக்குரியவர்களே மனித சஞ்சாரமற்ற இடத்துல விட்டு விட்டு செல்லுகின்றார்கள். கேட்கின்றார்கள், மனைவி கேட்கின்றாள், என்னுடைய அருமை கணவனே, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா என்பதாக. ஆம் என்று சொல்ல, அப்படி என்றால் இன்னல்லாஹ லா யுதையுனா, எங்களை அல்லாஹ் வீணாக்க மாட்டான், நீங்கள் போய் வாருங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மான் தண்ணீருக்காக வேண்டி ஏங்குகின்றான், தண்ணீர் தாகம் பிடிக்கின்றது மகனுக்கு. அங்கும் இங்கும் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மர்வாலிருந்து சஃபாவுக்கும் தொங்கோட்டம் ஓடுகின்றார்கள். அதுதான் தொங்கோட்டத்துடைய அமல் சகோதரர்களே. அந்த ஞாபகார்த்தத்துக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்கின்றான், அந்த மா உ ஜம்ஜம் என்று சொல்லக்கூடிய ஒரு தண்ணீரை பெருக்கெடுத்து ஓட வைக்கின்றான். உடனே என்ன செய்கின்றார்கள், ஜம்ஜம் என்ற வார்த்தையை பாவிக்கின்றார்கள். அதற்கு பின்னால கண்ணியத்துக்குரிய நாங்கள் பார்க்கின்றோமா இல்லையா, ஒவ்வொரு நாளும் மக்கா மதீனாவுக்கு எத்தனை டொன் தண்ணீர் அனுப்பப்படுகின்றது. அதே போன்று செல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய மக்கள் எத்தனை டொன் தண்ணீர்களை, எவ்வளவு தண்ணீர்களை பாவிக்கின்றார்கள், ஜம்ஜம் தண்ணீர்களை. அதே போன்று அவர்கள் உம்ராவிலிருந்து ஹஜ்ஜி முடித்துவிட்டு வரும் பொழுது எவ்வளவு தண்ணீரை எல்லாம் எடுத்து வருகின்றார்கள். தண்ணீர் முடிந்து விட்டது, தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்கின்றது, அளவாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று என்று சொன்ன வரலாறுகள் இருக்கின்றதா? இல்லை சகோதரிகளே. அதற்குத்தான் ஃபீஹி ஆயாத்தும் பையினாத் அல்லாஹ் சொல்லுகின்றான், அங்கே அதிகமான அத்தாட்சிகள், சிந்திக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான அத்தாட்சிகள் இருக்கின்றது என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, அதாவது ஹுதல்லின்னாஸ் அல்லாஹ் அல் குர்ஆன்ல கூறி காட்டுகின்றான். ரைட் பாத், அதாவது நேர்வழி காட்டக்கூடிய இடமாக அல்லாஹ் அந்த மக்கா மக்கா முக்கர்ரமாவை ஆக்கியிருக்கின்றான். துஃபைல் அம் துஃபைல் இப்னு அம்ரு தௌசி என்று சொல்லக்கூடியவன் என்ன செய்வான், தன்னுடைய காதுல பஞ்சை போட்டுக் கொள்வான். இஸ்லாத்துடைய பேச்சுக்கள், ஏனைய பேச்சுக்கள் என்னுடைய காதுக்குள்ளே விழுந்து விடக்கூடாது என்று பஞ்சால போட்டு தன்னுடைய காதை இறுக்க மூடிக்கொள்வான். சகோதரிகளே, என்ன செய்தான் அல்லாஹ், அந்த காபத்துல்லாவுல வைத்து அந்த துஃபைல் இப்னு அம்ரு தௌசிக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த அளவுக்கு சிறப்பு என்று சொன்னால் ஹஜ்ஜுடைய சிறப்பு, அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கின்றதே, அதற்கு கூலி என்ன தெரியுமா? சுவனத்தை தவிர வேறு எந்த கூலியுமே இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை விட எங்களுக்கு என்ன வேணும்? நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டது, தொழுவுறது, நோன்பு பிடிக்கிறது, திக்ரு செய்கிறது, குர்ஆன் ஓதுவது, ஏனைய எல்லா அமல் இபாதத்துக்களையும் செய்வது எதற்காக? சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் சொல்லு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கின்றதே, இதற்குரிய கூலி சொர்க்கத்தை தவிர, ஜன்னாவை தவிர வேறு எந்த கூலியுமே இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த காபத்துல்லாவுல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ரெண்டு ரக்கா தொழுதால் ஒரு லட்சம் ரக்கா தொழுத நன்மை, ஒரு ரூபா சதக்கா கொடுத்தால் ஒரு லட்சம் சதக்கா கொடுத்த நன்மை, ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னால் ஒரு லட்சம் சுப்ஹானல்லாஹ் சொன்ன நன்மை கிடைக்கின்றது. எவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரிகளே. வசதியுள்ளவர்கள் கட்டாயம் இந்த ஹஜ்ஜுடைய கடமையை செய்ய வேண்டும். அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃப்துல்லா, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யாரெல்லாம் ஹஜ் செய்கின்றார்களோ ஹஜ் செய்யக்கூடிய மக்களையும் உம்ரா செய்யக்கூடிய மக்களையும் பார்த்து சொன்னார்கள் ரஸ் ரசூலுல்லாஹ், வஃப்துல்லா, அல்லாஹ்வுடைய சோல்ஜர்ஸ், அல்லாஹ்வுடைய குரூப்பை சேர்ந்தவர்கள் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதுவர்கள், அல்லாஹ்வுடைய எம்பசடர்ஸ் என்பதாக சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். அதாவது இந்த ஹஜ் செய்யக்கூடியவர்களும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் அல்லாஹ்வுடைய பட்டா படையில் இரு இரு உள்ளவர்கள் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். முக்கியமாக கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, நாங்கள் ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என்றால் ஆசை வைக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். இன்று ஒருவர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்றால், அதாவது கத்தாருக்கோ அல்லது சவுதிக்கோ அல்லது அல்லது ஜப்பானுக்கோ அல்லது கொரியாவுக்கோ எங்கேயாவது ஒரு நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் முயற்சி செய்கின்றார், ஆசை வைக்கின்றார், துஆ செய்கின்றார். யா அல்லாஹ், நான் இந்த குடும்பத்துக்காக வேண்டி தான் இந்த பயணம் மேற்கொள்ளப் போகின்றேன், யா அல்லாஹ் சம்பாதிக்கப் போகின்றேன், ஜப்பானுக்கு போக போகின்றேன், கொரியா செல்ல இருக்கின்றேன், ஏனைய அரபு நாடுகளுக்காக வேண்டி செல்ல இருக்கின்றேன், யா அல்லாஹ் எனக்கு இலகுவான வழி ஏற்படுத்தி தந்தருள்வாயாக என்று துஆ செய்கின்றோம், ஆசைப்படுகின்ற மக்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்றுதான் யாருக்கு ஹஜ் செய்ய வேண்டும் என்ற தேவைப்பாடு இருக்கின்றதோ அவர்கள் அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அதே போல அதே போன்று ஆசை வைக்க வேண்டும் சகோதரிகளே. அந்த காபத்துல்லாவை பார்க்காமல் எந்த கண்ணும் மரணிக்க கூடாது. எங்களுடைய கண்களால் அந்த காபத்துல்லாவை நேரடியாக சென்றுதான் நாங்கள் யா அல்லாஹ் என்னை மரணிக்க செய் என்று துஆ செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெரும் அரசராக ஆட்சி புரிவதற்கு அவர்களுடைய ஆசை, அவர்கள் ஆசைப்பட்டார்கள், அவர்கள் துஆ செய்தார்கள், ஆசைப்பட்டார்கள். எப்படியான துஆ கேட்டார்கள் அல்லாஹ்விடத்துல? கால ரப்பி ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யன்பகி லி அஹதின் மின் பஅதி. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, வஹப்லி முல்கன், எனக்கு ஒரு ஆட்சியை தந்தருள்வாயாக. அந்த ஆட்சி எப்படி இருக்க வேண்டும்? லா யன்பகி லி அஹதின் மின் பஅதி, எனக்கு பின்னால யாருக்கும் கொடுக்க முடியாத ஒரு ஆட்சியை எனக்கு தாயா அல்லாஹ் என்று கேட்டார்கள். ஆசை வைத்தார்கள், கேட்டார்கள். அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா சகோதரர்களே? கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் ஹஜ் செய்ய வேண்டுமா, உம்ரா செய்ய வேண்டுமா? ஆசை வைக்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும். ஆசை வைப்போம், துஆ செய்வோம், அல்லாஹ் ஏற்பாடு செய்வான் அந்த இடத்துக்கு அனுப்புவதற்கு. ஆசையும் இல்லை, ஏற்பாடும் இல்லை, துஆவும் இல்லாமல் இருந்தால் அல்லாஹ் ஒருபோதுமே அனுப்ப மாட்டான். அந்த இடத்தை நாங்கள் கட்டாயம் எங்களுடைய கண்களால் பார்க்க வேண்டும். பார்த்து விட்டுத்தான் நாங்கள் மரணிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, வஅதிம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த உம்ராவையும் ஹஜ்ஜையும் அல்லாஹுக்காக வேண்டி நிறைவேற்றுங்கள் என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்ல சகோதரிகளே, இஸ் அது மாத்திரமல்ல, அல் உம்ரத்துல் இலல் உம்ரா கஃபாரத்துல் லிமா பைனஹுமா, ஒரு உம்ரா அடுத்த உம்ரா செய்யும் வரைக்கும் அது ஒரு பரிகாரமாக, பாவத்துக்குரிய பரிகாரமாக இருக்கும் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், வல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கின்றதே, லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, அதற்கு உரிய கூலி சுவர்க்கத்தை தவிர வேறு ஒன்றுமே இல்லை என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, மன் மலக ஜாதன் வராஹிலத்தன் தப்லுஹு இலா பைத்தில்லா வலம் யஹுஜ்ஜ, யாருக்கு உடல் ஆரோக்கியம் இருந்து, யாரிடத்துல பணம் வசதி இருந்து அவர்கள் ஹஜ் செய்யவில்லையோ, வலம் யஹுஜ்ஜ, அவர்கள் ஹஜ் செய்யவில்லையோ, ஃபலா அலைஹி அன் யமூத யகூதியன் அவு நசரானியா, அவன் யகூதியாக நசரானியாக மரணிக்கட்டும் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எவ்வளவு பயங்கரமான ஒரு விடயம் சகோதரர்களே. வசதி இருந்தால் நாங்கள் கட்டாயம் அடுத்த வருடம் அடுத்த வருடம் அடுத்த வருடம் என்று பிற்போடக்கூடாது. என்னுடைய மகளுடைய திருமணம் இருக்கின்றது, எனக்கு வயது வந்த மகன் இருக்கின்றான், வயது வந்த மகள் இருக்கின்றாள், அவளுக்கு வீடு கட்ட வேண்டும், அவளுக்கு காணி சேர்க்க வேண்டும், அவளுக்கு நகை வாங்க வேண்டும் என்ற வரலாறுகள் நியதிகள் குர்ஆன் ஹதீஸில் எங்கேயும் இல்லை சகோதரர்களே. ஆதாரம் கேட்கின்றார்கள், ஹதரத் எனக்கு வயது வந்த மகள் இருக்கின்றாள், அவளுக்கு அவளை விட்டு விட்டேன், எனக்கு ஹஜ் செய்யலாமா என்று ஆதாரம் கேட்கின்றார்கள். எங்கேயுமே இல்லை. உங்களுடைய வயது வந்த மகள் இருக்கின்றால் அவளை நீங்கள் திருமணம் முடித்து கொடுத்துத்தான் கொடுத்ததற்கு பின்னால்தான் ஹஜ் செய்ய வேண்டும் என்ற விடயம் எங்கேயுமே இல்லை, குர்ஆன் ஹதீஸ்ல இல்லை. சகோதரர்களே, நீங்கள் என்ன செய்கின்றார்கள்? ஒரு வீடு கட்டுகின்றீர்கள், ஒரு வீட்டுக்கு இரண்டு வீடு கட்டுவதற்கு அனுமதி இல்லை. அந்த பணத்தை வைத்து ஹஜ்ஜி ஹஜ்ஜுடைய கடமை தான் செய்ய வேண்டும். ஒரு கடை போடுகின்றீர்கள், ஒரு கடை போட்டுவிட்டு இரண்டாவது கடை போடு போடுவதற்கு எங்கேயுமே உரிமை இல்லை. ஹஜ் செய்யாமல் நீங்கள் மரணித்தால் யகூதியாக நசராணியாக மரணிக்கட்டும் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஹஜருல் அஸ்வத்துடைய அத்தாட்சி, ருக்குனுல் யமானியுடைய அத்தாட்சி, ஜம்ஜமுடைய அத்தாட்சி, சஃபா மர்வாவுடைய அத்தாட்சி, இதெல்லாம் ஒரு அத்தாட்சிகள் சகோதரிகளே. இந்த அத்தாட்சிகளை காணாமல் எங்களுடைய கண் மரணிக்கும் மரணிக்கும் என்றிருந்தால் நாங்கள் ஒவ்வொருவரும் துர்ப்பாக்கியவான்கள் சகோதரிகளே. சை அதாவது தொங்கோட்டம் ஓடக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுடைய கண்களால் பார்க்காமல் நாங்கள் ஒருபோதுமே மரணிக்க கூடாது. எனவே ஹஜ்ஜுடைய காலம் நெருங்குகின்றது. துஆ செய்து கொள்ளுங்கள், முயற்சி செய்யுங்கள். உங்களிடத்தில் காணி அதிகமாக இருக்கின்றதா? உங்களுடைய பூமி அதிகமாக இருக்கின்றதா? இரண்டு வீடு இருக்கின்றதா? ஒரு வீட்டை விற்று விட்டு நீங்கள் ஹஜ் செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அதற்கு பகரமாக தராமல் உங்களை மரணிக்க செய்ய மாட்டான். எனவே யாரிடத்தில் வசதி இருக்கின்றதோ பிற்படுத்தாதீர்கள். அடுத்த வருடம் அடுத்த வருடம் அடுத்த வருடம் என்று பிற்படுத்தாதீர்கள். இன்று நாங்கள் சுகதேகியாக இருக்கின்றோம், நாளைய தினம் என்ன ஆகும், அடுத்த வருடம் என்ன ஆகும் என்று எங்களால் சொல்ல முடியாது. நாங்கள் மரணி மரணித்திருப்போமா, அல்லது நோயாளியாக இருப்போமா, அல்லது பணம் இல்லாமல் வெறும் கையோடு இருப்போமா என்று எங்களால் சொல்ல முடியாது. அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அல்லாஹுக்காக வேண்டி இந்த கடமையை யாரும் துன்யாவுடைய காரணங்களுக்காக வேண்டி பிற்போடாதீர்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில பறக்கச் செய்வான், உங்களுடைய பொருளாதாரத்தில் பறக்கச் செய்வான். எனவே அவசரப்படுத்துங்கள். பாஸ்போர்ட் இல்லாதவர்கள் பாஸ்போர்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போன்று என்னென்ன ஆவணங்கள் அத்தாட்சிகள் தேவையோ அவைகளை அவசர அவசரமாக செய்து அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் இந்த வருடமே நாங்கள் இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. எல்லோருடைய உள்ளத்திலும் ஆசை ஆர்வத்தை போட்டு அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு எல்லா கிராமங்களிலிருந்தும் குக்கிராமங்களிலிருந்தும் இலங்கையிலிருந்து ஏனைய நாடுகளிலிருந்து அந்த காபத்துல்லாவை நாடி செல்வதற்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.